சகலைங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணுற அட்டகாசம் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நம்ம விஜய் காவேரியோட லவ் சீன்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எந்த அளவுக்கு விகா ஃபேன்ஸ் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோமோ இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருக்கும். இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கோவத்தில் இருக்கிறாங்க. க குமரன் மாமாவை இந்த விஜய் எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்கள நமக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா அவங்க என்ன செஞ்சாலும் நல்லது செஞ்சாலுமே அவங்கள வந்து தப்பான கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறது. இப்போ கங்காவுமே அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம விஜய் காவேரியை வந்து கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கிறதில்ல. அதனால் விஜய் கூட சேர்ந்து குமரன் வெளியே போகிறதும் கங்காவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. கண்டிப்பாக பின்னாடி வந்து ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்க போகுது மட்டும் தெரியுது நல்லாவே. இப்போ பசுபதி ராகினி வந்து இன்னுமே ராகவ் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாங்க. ராகவுக்கு கால் பண்ணி பார்த்தாலுமே சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வருது. பசுபதிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே தலையை பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம விஜய், குமரன், நிவின் மூணு பேரும் சேர்ந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராகவ் வச்சு டான்ஸ் ஆடுறது என்ன, ராகவ் பார்த்தீங்கன்னா செம்மையாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ராகவோட ஃபோனில் இருந்தே பசுபதிக்கு வந்து விஜய் கால் பண்ணி கொடுக்குறாங்க. ராகவ் கிட்ட இந்த மாதிரி உன்னை கடத்திட்டோம் மட்டும்தான் சொல்லணும், மற்ற எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே ஃபோனுமே வந்து போட்டு கொடுக்குறாங்க. ராகவ் கிட்ட இருந்து வரும் ஃபோன் வருமே ரொம்பவே பசுபதி சந்தோஷப்படுறாங்கன்னு தான் ராகவே கால் ப கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ராகவ் எங்கப்பா இருக்கிற, என்ன இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்கிற, ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாரு. இங்கே ராகவ் இருந்துட்டு அப்பா என்னை கடத்திட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி ஷாக்காக உடனே ஜெயாத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லவுமே இங்கே வந்து ஃபோனை வந்து கட் பண்ணி ராகவ பிடிச்சி திட்டுறாங்க. உன்னை நாங்கள் என்ன சொல்ல சொன்னோம், கடத்திட்டோம் மட்டும்தான் சொல்ல சொன்னோம் அப்படின்னு வந்து திட்டுறாங்க. இப்போ எதுக்காக என்ன கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் இருந்துட்டு கேட்க, சும்மாலாம் உன்னை வந்து நாங்கள் கடத்திலாம் வச்சிருக்கல, எல்லாம் ஒரு காரணத்தோடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பேசாமல் வாயை மூடிட்டு அமைதியாரு, நீயும் உன் அப்பனும் கொடைக்கானலில் பண்ண அட்டகாசம்லாம் எங்களுக்கு தெரியாதா, காவேரியோட குடும்பத்தை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, எங்கள் அப்பா உங்களை சும்மாவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் இருந்துக்கிட்டு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் நிவினை பிடிச்சுமே ராகவ் வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நீ எல்லாம் எங்கள் அத்தை பையனா, எதுக்கா இப்படி இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உனக்கும் இருக்குது பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிவின் ராகவ் கன்னத்தில் ஒரு அற விட்டுறாரு. யாரா சொன்னா நான் உங்கள் அத்தை பையனு, நான்லாம் உங்கள் அத்தை பையன் இல்லை, எங்கள் அம்மா வேணா உங்கள் அப்பா கூட வந்து பிறந்திருக்கலாம், ஆனால் நான் எப்போதுமே அப்படிலாம் நினைக்கல, என் என்னை பொற பொறுத்தளவு நீங்கள் எனக்கு எதிரி மட்டும்தான், ஏன்னா அந்தளவு வந்து நீங்கள் கேடு கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராகவ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு. இங்கே பசுபதி ராகினி பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ராகவ் யார் கடத்தி வச்சிருப்பா, எதுக்கு கடத்தி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே நம்ம ராகினி இருந்துக்கிட்டு ஒரு வேளை காவேரியாக இருக்குமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கா. இல்லை பசுபதி வந்து யோசிக்கிறாரு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக ஜெயா பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயாவுக்குமே கால் பண்ணி வந்து விசாரிக்கிறாங்க. ஜெயா இருந்துக்கிட்டு என்னன்னே ஃபோனே பண்ணுறதில்ல, என்ன உன் பிள்ளை வந்ததுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறியா, எனக்கெல்லாம் கால் பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு ராகவ் வந்து இன்னும் வீட்டுக்கு வந்து சேரலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நிவின் தான் கூப்பிட்டு போனா ஏதோ ராகவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்கவுமே எங்கள் பசுபதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற ஜெயா, எந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனா என்ன, என்கிட்ட ஒரு வார்த்தை கால் பண்ணி வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, இப்போது ராகவ் வந்து கடத்தி வச்சுருக்குறாங்க, நிவினும் அப்போது இதில் வந்து இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி இருந்துக்கிட்டு சொல்லவும், அப்படிலாம் இருக்காது, நான் நிவினுக்கு வந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெயா வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் நிவின் வந்து எடுக்கலை. அடுத்தடுத்து பசுபதி ஜெயா வந்து நம்ம நிவினுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் நிவின் குமரன் இருந்துக்கிட்டு இப்போதைக்கு நம்ம வந்து காலை அட்டன் பண்ண வேணாம், பசுபதி வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு தெரியட்டும் யார் கடத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்மளே அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிற, இங்கே பசுபதி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைத்தியம் முடிக்காத குறை தான், யார் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்ம விஜயே வந்து ராகவ் ஃபோன்லேருந்து கால் பண்ணுறாங்க. பசுபதி ஃபோனை அட்டன் பண்ணதுமே இங்கே விஜயகுமரன் நிவின் சேர்ந்து பார்த்தீங்கன்னா பசுபதியை பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையாக கலாய்க்கிறாங்க. என்ன பசு எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ எதுக்காக என் பையனை கடத்தி வச்சிருக்கிறீங்க, உங்களோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் எங்களோட வேலை தான், இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் பையனுக்கு மட்டும் எதனால ஆச்சுன்னா உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது உன்னோட உயிரே எங்ககிட்ட தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பேசு, எதுனாலும் ரொம்ப ஓவராக பேசணுன்னா இப்போவே இவனை இவன் கதையை முடிச்சிருவோம் அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நிவினை பிடிச்சி வந்து திட்டுறாங்க, நீ எதுக்காகடா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சும்மா நல்லவன் மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, நீ பண்ண வேலைக்கு நான் உன்னை சும்மாவே விட்டுருக்க கூடாது இவ்வளோ நாளாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எதுக்காக இப்போ என் பையனை கடத்தி வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துக்கிட்டு கேட்க, உடனே விஜய் இருந்துக்கிட்டு இப்போ வா மேட்ருக்கு, என்னெல்லாம் பண்ண காவேரியோட குடும்பத்துக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த, அதுக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு தான் இப்போ உன் பையனை நாங்கள் கடத்தி வச்சுருக்கிறோம். கொடைக்கானலில் இருக்கிற வீட்டையுமே வந்து காவேரி குடும்பத்துக்கிட்ட இருந்து நீ ஏமாற்றி பறிச்சுக்கிட்டே இல்லை, ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு, நான் கேட்குறேன், தயவு செஞ்சு என் பையனை எதுவுமே பண்ணிடாத, அவன் மேலே ஒரு சின்ன காயம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, எதுவும் பையனை வந்து பண்ண மாட்டோம், நீ வந்து அந் காவேரி வீட்டோட பத்திரம் எல்லாத்தையுமே வந்து நீ கொண்டு வர, இங்கே நான் நான் சொல்கிற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ நான் கண்டிப்பாக கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமாக பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே ஒரு அட்ரஸை சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராகினி பயங்கர காண்டில் இருக்கிறாங்க. இது இவங்களோட வேலை தான்ப்பா, இவங்களை சும்மாவே விடக்கூடாது, இப்போ என்ன வீடு பத்திரத்தை நீங்கள் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கொடுத்து தான் ஆகணும், அவங்க எந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க பாரு, நம்ம இந்த விஷயத்தில் எதனாலும் ஃப்ராடுத்தனம் பண்ணோம், கண்டிப்பாக அவன் நம்ம ராகவை எதனாலும் பண்ணிடுவாங்க, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை ராகினி, இப்போ இல்லைனாலும் அந்த காவேரியோட குடும்பத்துக்கு என் கையால் தான் அழிவு, அதனால் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை, இப்போதைக்கு இந்த டாக்குமெண்ட்டை போயிட்டு அவன் கேட்குற மாதிரி கொடுத்துருவோம், அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த காவேரியோட குடும்பத்துக்கு மேலும் மேலும் என்னால் வந்து கஷ்டம்தான் வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதி வந்து கிளம்புறாங்க இங்கே விஜய் சொன்ன இடத்துக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவின் குமரன் கிட்ட வந்து விஜய் வந்து இந்த மாதிரி பசுபதி வந்து கிளம்பி வந்துட்டான், அந்த இடத்துல வெயிட் பண்ணுறான், நான் போயிட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், நான் சொன்னதுக்கப்புறம் இவனை வந்து நீங்கள் விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா விஜய் சொன்ன இடத்துக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய்க்குமே வந்து கால் பண்ணுறாங்க. நான் நீ சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன், நீ எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா உன் பின்னாடி தான் இருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பசுபதி முன்னாடி அப்படியே செம மாசா வந்து நிற்கிறாரு. இதை பார்த்த பசுபதிக்கு பயங்கர கோவம் வருது. அப்படியே செம்மையாக முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே பாரு என்ன முறைப்பு கொண்டா, எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டியா, எதுவும் ஃப்ராடுத்தனம்லாம் பண்ணல அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே வந்து டாக்குமெண்ட்லாம் வாங்கி செக் பண்ணுறாங்க. ஆ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே ஒரிஜினல் தான். இங்கே பாரு, இதுக்கப்புறம் காவேரியோட குடும்பத்துக்கு எதுனாலும் பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா கண்டிப்பாக நான் சும்மாவே இருக்க மாட்டேன். ஆம்பளை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு தானே காவேரியோட குடும்பத்தை நீ முன்னாடி அவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கிற. இப்போது மூணு சிங்கம் அவங்க வீட்டில் வந்து இருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து நீ எதுனாலும் வந்து அவங்களுக்கு குடைச்சல் உண்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா அவ்வளோதான், உன்னை வந்து கதையவே முடிச்சிருவோம். இப்போ உன் பையனை வந்து சும்மா தூக்க தான் செஞ்சோம், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை வந்து அப்படியே இந்த உலகத்தை விட்டே வந்து அனுப்பிச்சுடுவோம், நீ எதனால வந்து பண்ணணும்னு நினச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நம்ம விஜய். இதை கேட்டு பசுபதிக்கு செம்ம கோவம் வருது. இங்கே பாரு, வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டேல, கொடுத்துட்டேல நீ சொன்ன மாதிரி, இப்போ என் பையனை விட்டுரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ வீட்டுக்கு போ, உன் பையன் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இங்கே பசுபதி அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் நம்ம விஜய் அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி வீட்டுக்கு போயிடறாங்க. இங்கே ராகினி ஒரு பக்கம் ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசுபதி வரவுமே எங்கப்பா நீங்கள் மட்டும் வரீங்க, எங்கே ராகவ அவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டதா சொன்னேன் அனுப்பிச்சி விட்றதா சொன்னேன் அந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே ராகவுமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. ராகவ் வந்ததுமே பசுபதி பிடிச்சி கட்டி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னை ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணானுங்க, என்னை அடி அடின்னு அடிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்ல சொல்ல இங்கே பசுபதிக்கு செம காண்டாகுது. அவனுங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ராகவே வந்து கடத்துவானுங்க, கண்டிப்பாக எங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி இருந்துக்கிட்டு சொல்ல, ஆ அப்பா வந்து அப்படி விட்டுருவானா, என் பையன் மேலேயே கையை வச்சிருக்கிறானுங்க, அவனுங்களை கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் குமரனுமே வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அதுக்கு முன்னாடியே வந்து விஜய் வந்து போயிடுறாங்க வீட்டுக்கு. இங்கே குமரன் எங்கே தான் போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா செம கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போது வீட்டுக்கு விஜய் மட்டும் வர வந்ததை பார்த்துட்டு இங்கே விஜய் விஜய்கிட்ட போயிட்டு வந்து கங்கா வந்து கேட்குறாங்க, எங்கே போகும்போது நீங்களும் அவரும் தானே போனீங்க, இப்போ நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கிறீங்க, அவரை எங் அவரை எங்கே விட்டுட்டு வந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஏங்க உங்கள் பையன் உங்கள் வீட்டுக்காரரை நான் என்ன கடத்தியாக கொண்டு போயிட்டேன், வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆனாலுமே நம்ம கங்கா வந்து விட்றாப்புல இல்லை. நீங்கள் மட்டும் அப்புறம் எப்படி அவர் கூட சேர்ந்து தானே போனீங்க, அவர் இல்லாமல் எதுக்காக நீங்கள் மட்டும் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கேட்குறாங்க. அந்த டைமில் கரெக்டாக நம்ம குமரன் நிவின் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்து நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டுக்கார காணா காணான்னு சொன்னீங்களா, இந்த வந்துட்டார் பாருங்கள், போன மனுஷன் அப்படியே திரும்பி வந்திருக்கிறாரா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுக்காக இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, ஏங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, எங்கெங்கே போனீங்க சொல்லாமல் கூட ஒரு வார்த்தை என்கிட்ட இங்கே தான் போகிறேன்னு சொல்லிட்டு போனால் கூட எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கங்கா எதுக்கு இப்போ ஓ நீ வர வர ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற அப்படி நான் எங்கேயாச்சும் தூரமாக போனால் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போவேன், இங்கே பக்கத்தில் தான் ஒரு சின்ன வேலையை நாங்கள் வந்து போனோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜயகுமாரன் நிவின் ரெண்டு பேர் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பசுபதி அப்படியே ஆடி போயிருப்பான் நம்ம பண்ண வேலையில், கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்து பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியலை, அப்படி என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மூணு சகலைங்களுமே சேர்ந்து இங்கே சாரதாமாவை வந்து கத்தி கத்தி கூப்பிட்றாங்க. ரூம்குள்ளே இருந்த காவேரியுமே வெளியே வந்துடுறாங்க. இங்கே பா நம்ம சாரதாமாவே வேலையை விட்டுட்டு என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்துறாங்க தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வராங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, அப்பா வந்துட்டீங்களா மாமா, எங்கே தான் போனீங்க விஜயோட சேர்ந்து, அக்கா என்னை பாடா படுத்திட்டா, ஏதோ நீங்கள் குழந்த போல் வெளியே போனால் மறுபடியும் வீட்டுக்கு வர வழி தெரியாத மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்கிறா, அந்தளவுக்கு என்ன டார்ச்சர் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கங்காவை கிண்டல் பண்ண அப்படியே கங்கா மொ அப்படியே எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டே நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதா இருந்துக்கிட்டு, என்னப்பா சொல்லுங்கள் தம்பி என்னாச்சு, எதுக்காகப்பா என்னை கூப்பிட்டீங்க, இந்தா காப்பி தண்ணி இந்த போட்டுட்டு வந்துடுறேன்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் குமரன் விஜய் மூணு பேருமே சேர்ந்து அந்த வீட்டு பத்திரத்தை வந்து நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே நம்ம சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னதுப்பா ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அத்தை ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம சாரதாம்மா ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் அது கொடைக்கானலில் இருக்கிற வீட்டு பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே நம்ம சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாட்டியும் காவேரி இருந்துக்கிட்டு கங்கா எல்லாருமே என்னதுமா அப்படி என்ன என்ன நீ அழுக ஆரம்பிக்கிறியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்ததுல வீட்டு பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தெரிய வந்ததுல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாட்டிக்கு என்னடி அப்படி அதில் என்னடி எழுதியிருக்குது, அது என்னடி பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாட்டி எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், கொடைக்கானல் வீட்டு பத்திரம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்களுமே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என் பையன் ஞாபகமாக இருக்கிறது அந்த வீடு மட்டும்தான், அது எங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நைட்டு படுத்தா கூட தூக்கமே வரலை, இப்போ தான் என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படி அந்த பசுபதி கிட்ட இருந்து இந்த பத்திரத்தை நீங்கள் வாங்கினீங்க, இது எப்படி சாத்தியமாச்சு, எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கேட்க இங்கே காவேரி எல்லாருமே வந்து அடுத்தடுத்து வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. என்னதான் வீடு திரும்பி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாலும் இந்த பத்திரம் எப்படி வந்து இவங்க கைக்கு கிடச்சது, இதனால பசுபதி கிட்ட பிரச்சனை பண்ணி வாங்கிட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து சொல்லாமல், அதை பற்றிலாம் எதுக்கு கேட்குறீங்க, சும்மா பசுபதி கிட்ட நாங்கள் வந்து பேசி வாங்கிட்டோம், கொஞ்சம் எங்கள் மேலே அவனுக்கு பயம் வந்துருச்சு, ஏன்னா பையன் வேற வந்து இப்போ ஃபாரின்லேருந்து வரால, அதனால் எங்களால் அவனுக்கு எதனாலும் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதனால தான் அவன் வந்து கேட்டதுமே இந்த பத்திரத்தை தூக்கி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா அந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டாலுமே நம்ம காவேரிக்கு வந்து இவங்க சொல்கிறது கொஞ்சம் பொய்யா தெரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாட்டி சாரதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நிவின் குமரன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நன்றி எங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தலைவர் தான், விஜய் தான், விஜய் தான், விஜய் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீட்டு பத்திரம் நமக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது, ஏன்னா ஐடியா ஃபுல்லாக அவர் தானே, அவர் மட்டும் இந்த பிளானை பண்ணி கொடுக்கலைன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உளறிடுறாங்க. என்ன பிளான், என்ன என்ன ஒன்றுமே புரியலை, அப்படி என்ன பண்ணீங்க, இவர் என்ன பிளான் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஐயோயோ சொதப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பசுபதி கிட்ட போயிட்டு பேசலாம், பேசி எதனாலும் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தான் வந்து ஐடியா கொடுத்தாரு, அதை தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடறாங்க. ஆனால் நம்ம காவேரிக்கு மட்டும் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் சரி கிளம்புறேன், அம்மா வேறு ஃபோன் மேலே ஃபோனாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு, சரி கங்கா நானும் கடைக்கு போகிறேன், டைம் ஆகிடுச்சுல, நீ கடைக்கு வரேன்னா வா, இல்லைன்னா நீ ரெஸ்ட் எடு, எதுக்கு வெயிலில் நீ அலைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதாமாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சாரதாம்மா பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு வந்து நன்றி மேலே நன்றியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்றாங்க, தம்பி சத்தியமாக இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்போதான் ஏதோ என் உசுறு என்னை விட்டு போனது திரும்பி கிடச்ச மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு இந்த வீடு திரும்ப எங்ககிட்ட வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இதுக்கு காரணம் நீங்கள் தான்ப்பா, நீங்கள் எப்போதுமே நல்லா இருக்கணும், உங்களை மாதிரி ஒரு மருமகன் கிடைக்க வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புகழ்ந்து பேசி வச்சுக்கிறாங்க நம்ம பாட்டியும் சாரதாமாவும். இங்கே கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல, அப்படியே வெறுப்போட நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா என்னம்மா நீங்கள் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதுக்காகம்மா விஜய்கிட்டலாம் வந்து நன்றி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, ஆமாங்க அத்தை, என்ன நினச்சிட்டு நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, காவேரி வேற நான் வேறயா, எப்படி உங்களுக்கு உங்கள் மூணு பொண்ணும் பொண்ணுங்களோ அதே மாதிரி நாங்கள் மூணு பேரும் உங்களுக்கு வந்து பசங்க சரிங்களா, உங்கள் மகனுங்க நாங்கள், உங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ நாளாக இந்த பிள்ளையை போயிட்டு நம்ம கஷ்டப்படுத்திட்டோமே பிரித்து வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சரி ரொம்ப டயர்டாக இருக்குது ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடறாங்க. இங்கே காவேரி போயிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய், நீங்கள் அம்மா எல்லாருக்கிட்டையும் சொன்னது உண்மையா? என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் சொன்னது வந்து உண்மைன்னு சொல்லிட்டு என் மனசு ஏற்றுக்கவே மாட்டுது. ஏதோ நீங்கள் சமாளிக்கிறீங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்குது. சும்மாலாம் அந்த பசுபதி வந்து நீங்கள் கேட்டதும் அந்த வீட்டு பத்திரத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அம்மா வேணா சரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்து கூட யோசிக்கிறாங்க, இந்த விஷயம் மட்டும் இவளுக்கு தெரிஞ்சாலும் நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாளே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன யோசிக்கிறீங்க, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா? உண்மையை என்கிட்ட சொல்லுங்கள் விஜய், என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சு இந்த பத்திரத்தை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி நம்ம காவேரி கிட்டையாச்சும் உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த பசுபதியோட பையன் அந்த ராகவ் வந்து இன்றைக்கி தான் வெளிநாட்டிலேருந்து வந்தான், தூக்கிட்டோம் அவனை, அவனை கடத்தி வச்சுக்கிட்டு தான் பசுபதி கண்ணில் விரலை விட்டு ஆட்டி அந்த பத்திரத்தையுமே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு நம்ம காவேரி கொஞ்சம் கோவப்படுறாங்க. என்ன வேலை பார்த்துருக்குறீங்க, எதுக்குங்க தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ணி இப்போ அந்த வீட்டு பத்திரத்தை வாங்குனீங்க, அதை எப்படி சட்டப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து யோசித்து வச்சுருந்தேன், இப்படி தேவையில்லாமல் பண்ணி இப்போ பிரச்சனையை இழுத்து வச்சுருக்கிறீங்களே, சும்மானாலே வந்து அந்த பசுபதினால நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, மறுபடியும் அவங்கக்கிட்ட நீ அவங்ககிட்ட எதுக்காக பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. இது இதுக்காக தான் காவேரி உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், என்கிட்ட விஷயத்த வாங்கிட்டீங்க பாரு எப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, சரி விடு ஏதோ பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் அந்த பசுபதி கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் பண்ண மாட்டோம், அவனும் நம்ம வழியிலேயே குறுக்க வர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான், கண்டிப்பாக அவன் வந்து இப்போது எப்படி நம்மளை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிகிட்டு இருப்பான். அப்படிலாம் வந்து அவன் விட்டுட்டுலாம் போயிட மாட்டான், பிரச்சனை பண்ணாமலாம் இருக்க மாட்டான், அவனை பற்றி எனக்கு தெரியாதா, எவ்வளோ நடந்திருக்கும், இப்போ வரைக்குமே அவன் திருந்தவே இல்லை, உடனே திருந்திருவான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விடு காவேரி, இதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் இருக்கிறப்போ வந்து நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே நாங்கள் வரவிட மாட்டோம் அந்த பசுபதியினால், என்ன நடந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா, நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோங்க நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்றீங்க, அந்த பசுபதி கிட்ட கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாகவே இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்குறோம், இந்த மாதிரி டைமில் நீ கண்டதை யோசிக்காத, என்ன உள்ளக்க பாப்பா இருக்குதுல்ல, நீ நல்லா சந்தோஷமாக இருந்தால் தான் பாப்பாவும் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் வயிற்றுக்குள்ளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம காவேரி ரொம்பவே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி சொல்லி நம்ம விஜய் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு. அப்படியே பசுபதி ஆடி போயிட்டான், அந்தளவுக்கு பயந்துட்டான், மகன் மேலே அவ்வளோ பாசம்தான் போலயே, இன்னும் எதனால பண்ணனா அவனை தான் தூக்கணும், ஏன்னா ராகினியை விட பசுபதிக்கு தன் மகன் மகன் தான் ரொம்பவே உயிர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு.
சும்மாவே விடக்கூடாது, ஃபஸ்ட்டு அந்த குமரனுக்கு தான் ஒரு ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆளுங்களை போக சொல்லி குமரன் கடையை அடிச்சு நொறுக்க சொல்லி குமரனையுமே அடிச்சு போட சொல்லிடுறாரு. அதே மாதிரி பசுபதி சொன்ன ஆளுங்களுமே அதே மாதிரி பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம குமரன் வந்து அங்கேயே கீழே விழுந்து கிடக்குறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிவின் தற்செயலாக அந்த பக்கம் வராங்க. நிவினோட கடைக்கு பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னண்ணே என்ன நடந்தது தெரியலடா, ஒரு ரெண்டு மூணு பேரும் வந்தாங்க, வந்து கடையும் அடிச்சு போட்டு என்னையும் அடிச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வானே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. பெரிய அடிலாம் இல்லை நிவின், எதுக்கு இதுக்காகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அப்படிலாம் வந்து நம்ம லேசாக விட்டுறக்கூடாது, இங்கே பாரு பிளட்டாக வந்துட்டுருக்குது, அதுவும் சில இடத்துலலாம் வந்து உள்காயமாக இருந்ததுன்னா அவ்வளோதான் பிரச்சனை ஆகிடும், வா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து குமரனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே நம்ம குமரனோட கோலத்தை பார்த்துட்டு கங்கா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் வந்து வீட்டில் இல்லை, விஜய் வந்து ஏதோ ஒரு வேலையாக வந்து வெளியே போயிருக்கிறாரு. என்னங்க என்ன ஆச்சு, எதுக்காக இப்போ இப்படி ஒரு நிலைமையில வந்துருக்கிறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக கங்காவுக்கு விஷயம் தெரிஞ்சால் அவள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவா, எதனாலும் கத்துவா அப்படின்னு சொல்லிட்டு மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இங்கே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு யாருன்னு தெரியல, மூணு பேரும் கடையை வந்து நொறுக்கி போட்டு அண்ணனையும் அடிச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. யாரா இருக்கும், எதுக்காக தேவையில்லாமல் இப்படி வந்து பண்ணணும், இதுக்கு முன்னாடியும் ப முன்னாடி பசுபதி தான் இப்படி பண்ணா, அப்போ இந்த முறையும் பசுபதி தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி சாரதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா குமரனோட நிலைமையை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எந்த படுபாவி இப்படி பண்ணதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே இருந்துக்கிட்டு மாமா ரொம்ப அடியா வலிக்குதா மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை பிடிச்சி கத்துறாங்க. சும்மா நல்லவ மாதிரி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காத, எல்லாத்தையும் காரணம் நீயும் உன் புருஷனும் தான், அந்த வீட்டு பத்திரம் எப்படி கிடச்சிச்சு, ஒழுங்கு மரியாதை இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து குமரன் இருந்துக்கிட்டு கேட்க குமரன் கிட்ட கங்கா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அதான் சொன்னோம்ல க சொன்னோம்ல கங்கா, மறுபடியும் எதுக்கு நீ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிற, இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம், எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து வீட்டு பத்திரத்தை சும்மா பசுபதி கிட்ட வந்து பேசிலாம் வாங்கலை, ஏதோ நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணி தான் வாங்கியிருக்கிறீங்க, அதனால தான் அந்த பசுபதி வந்து இப்போது வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சொல்ல இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே தலை குனிஞ்சிட்டு நிற்கிறாங்க. உண்மையை சொல்லு, உனக்கு தெரியாமலாம் விஜய் எதுவுமே பண்ண மாட்டாரு, ஏன்னா நான் கூட பார்த்தேன் விஜய் இவர்கிட்ட வந்து குசு குசுன்னு வந்து எனி டைமும் பேசிக்கிட்டே இருந்தார், அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டு பத்திரம் வந்துருச்சு, பசுபதி கிட்ட பேசி வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்போ கூட கொஞ்சம் நான் நம்புகிற மாதிரி நம்பி நம்பிட்டேன், ஆனால் இப்போது இப்படிலாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் கண்டிப்பாக வந்து இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி கிட்ட வந்து க கங்கா வந்து ரொம்பவே சண்டை போட ஆர ஆரம்பிக்கவும் இங்கே நம்ம குமரன் இருந்து நீங்கள் பாரு காவேரிக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இப்போ எதுக்காக நீ காவேரி மேலே கோவப்படுற, நாங்கள் வந்து நாங்களாக முடிவெடுத்து தான் எல்லாம் பண்ணோம், நாங்கள் ராகவ் வந்து கடத்தினோம் பசுபதியோட பையனை, அவனை கடத்தி தான் வந்து இந்த வீட்டு பத்திரத்தை வாங்கணும், இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அதை கேட்ட கங்காவுக்கு அப்படியே பயங்கர கோவம் வந்துடுது.
இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை தான் பிடிச்சி திட்டுறாங்க. ஏண்டி உன் புருஷன் சும்மாவே இருக்க மாட்டாரா? இப்போது என் வீட்டுக்காரர் எந்த நிலமையில இருக்கிறாரு பாரு. அவருக்கு எதுனாலும் எ ஆயிருந்துச்சுன்னா என் எனக்கு என் குழந்தைக்கு என்ன நிலமை வந்திருக்கும் சொல்லு. இப்போ கடையும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு இருக்கிற நிலமையில. அந்த வீட்டில் நாங்கள் தான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறது சொல்லு? உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா? சும்மா எதனால பிரச்சனையை பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அந்த பசுபதி கிட்ட அப்படின்னு வந்து கத்துறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்ட அக்கா எனக்கு எதுவுமே தெரியாது, இவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயம் எனக்கே வந்து தெரியும். நான் கூட எவ்வளவோ டைம் கேட்டேன், விஜய் வந்து சொல்லவே இல்லை. அப்புறம் நான் சண்டை போட்டதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தையே அவர் சொன்னார். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அம்மா ஃபீல் பண்ணுறாரு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எப்படினாலும் வீட்டு பத்திரத்தை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. இது எதுக்காக நீ பெரிய விஷயமாக்குற அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி இது உனக்கு பெரிய விஷயம் இல்லையா? இங்கே பாரு இவர் எப்படி அடிபட்டு வந்து நிற்கிறாரு. இப்போ அங்கே கடையும் போயிடுச்சு. எல்லாம் யாருனால? உன் புருஷனால தான். நீ என்ன தான் சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன். இதில் நீ தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவின் வந்துட்டு என்ன என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க கங்கா? காவேரிக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் வா நீங்கள் சும்மா இருங்க நிவின், நான் உங்ககிட்ட வந்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பிடிச்சி ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நீ யார் வாழ்க்கையை தான் கெடுக்கும்னு நினச்சிட்டு இருக்கிற? உன்னால் யமுனா வாழ்க்கையுமே போயிடுச்சு, அவளுமே நிம்மதி இல்லாமல் இருக்கிறா. இப்போது என்னோட வாழ்க்கையுமே கெடுக்கும்னு நினச்சிட்டு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரி அழ ஆரம்பிச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாமா பாட்டி இருந்துக்கிட்டு கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. கங்கா என்ன பேசிகிட்டு இருக்கிற நீ காவேரி கிட்ட? ஏன் அவள் உங்கள் வாழ்க்கையெல்லாம் கெடுக்கிறாளா? அவ மற்றவங்களுக்காக அவள் வாழ்க்கையை தியாகம் பண்ண துணிஞ்சவ, அவளை பற்றி இப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே கங்கா இருந்துக்கிட்டு சும்மா வந்து காவேரி வந்து தான் பெரிய தியாகி மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு கங்கா நீங்கள் பேசுகிறது சுத்தமாக சரியே கிடையாது, பாவம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவீனை நிவீன் வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே நிவின் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நிவீனையும் வந்து நம்ம கங்கா கோவத்தில் பேசி விட்றாங்க. என்ன அவளை சொன்னதுமே உங்களுக்கு எதுக்காக பொத்துக்கிட்டு கோவம் வருது? நீங்கள் ஒன்றும் அவளோட புருஷன் கிடையாதுல்ல, இல்லை இன்னும் மனசில் அவளை சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்களா? அதனால தான் யமுனா கூட வாழாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேசிடுறாங்க. இங்கே நம்ம நிவினுக்கு வந்து கோவம் வருது. இங்கே பாருங்கள் வார்த்தையை ஒழுங்காக பேசுங்க, தேவையில்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கோவம் வருது? நான் இப்போ காவேரி தானே பேசுகிறேன், அதுக்கு அவன் புருஷன் தான் கோவப்படணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சா சாரதா பாட்டி இருந்துட்டு கங்கா நீ ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் கரெக்டாக தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே காவேரியை வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. இங்கே காவேரி அக்கா நீ பேசுகிறது ரொம்பவே தப்பு, ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படி தாண்டி பேசுவேன், நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன் வீட்டுக்காரரு பணக்காரரு, அவருக்கு என்ன, என் வீ நாங்கள் வந்து அந்த கடையை கஷ்டப்பட்டு ஆரம்பித்தோம். இப்போ அந்த கடையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ சந்தோஷமா? நீங்கள் இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பணம் இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இன்னமும் ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. நம்ம காவேரி அப்படியே வந்து கதறி அழுதுட்டு நிற்கிறாங்க தாங்கிக்க முடியாமல். கரெக்டாக அந்த டைமில் வந்து விஜய் வராங்க. விஜய் வந்ததுமே காவேரி கட்டி பிடிச்சி விஜய் அழுகுறாங்க. சும்மா நடிக்காதீங்க, என்ன நீங்கள் இந்த வீட்டில் இருந்தாலே பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்து சேரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கா விஜய் முன்னாடியே காவேரி ஒரு மாதிரி கங்கா வந்து பேச, இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இப்போ என்ன ஆச்சு, இப்போ என்னதான் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு கோவத்தில். உடனே நடந்த எல்லா விஷயத்தையுமே சாரதாமா வந்து சொல்ல, கங்கா நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பு, காவேரி எப்படிலாம் நீங்கள் எப்படி பேசலாம் சொல்லுங்கள், இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறது பிடிக்கலனா சொல்லிடுங்க, சொல்லிட்டீங்களே நாங்கள் போயிடுறோம், கிளம்பிடுறோம், இதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே வரைய மாட்டோம், இங்கே இருக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துக்கு பயங்கரமான ஒரு முடிவு எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கா கங்காவை பார்த்தீங்கன்னா செம்மையாக வெளுத்து வாங்குறாரு. அடுத்தடுத்து இன்னுமே பார்த்தீங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம விஜய் காவேரி இந்த கங்காவுக்கு சரியான பாடம் புகட்டினாதான் இதுக்கப்புறம் வாழை சுருட்டிட்டு அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.